Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு புது டெய்டி, புது கடவுள். அவரே கடவுள்னா ஒரு ஒரு பவர் என்டிட்டி, ஒரு ஃபோர்ஸ், எனர்ஜி, அவரை பார்க்க போகிறோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேர் அமோக பாஷா. இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் பழைசா, பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ. இந்த அமோக பாஷா யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெய்டி, கடவுள் அப்படின்னு இந்த டிபெட்டு இந்த மாதிரியான இடங்களில், புத்திசம் அந்த மாதிரியான இடங்களில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டெய்டி. இவர் எப்படிப்பட்டவர்னா, நாம் எப்படியாப்பட்ட கர்மத்தை செய்திருந்தாலும் டு the point அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவரோட படத்தை பார்த்தாலே கர்மம், நம்ம செய்திருக்கும் கர்ம வினைகள் எல்லாம் தீருமா. இவர் தான் அமோக பாஷா. இந்த அமோக பாஷா சும்மாவே நம்ம வந்து எப்பவுமே பார்க்கக்கூடிய இடத்துல வச்சிருந்தா கூட நம்ம செய்த பாவங்களை நீக்கக்கூடிய ஆற்றல். எப்படியாப்பட்ட பாவமா, கொலை, இப்போ ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஒரு கொலை செஞ்சிருக்கீங்கன்னா அந்த கொலையை கூட, அந்த பாவத்தை கூட நீக்கக்கூடிய ஆற்றல். 8 விதமான பயங்கரமான பாவங்கள் செய்தவனுக்கு கூட அந்த பாவத்தை, அந்த கர்ம வினையை எடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த அமோக பாஷாக்கு உண்டாம். அது மட்டுமல்ல, நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் இல்லை நேச்சுரல் கெலாமிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்கை சீற்றம், இயற்கையினால் ஏற்படக்கூடிய சீற்றங்கள் இல்லை இயற்கையினால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ், இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வம்னா இந்த அமோக பாஷா தான். கூட இவர் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூஸ்னு ஒன்று வச்சிருப்பார். இது என்ன பண்ணும் அப்படின்னா, எதிரிகளை, பிரச்சனைகளை அப்படியே கட்டிடுமா. என்ன நம்மளை வந்து பாதுகாத்துருவாராம் அவர். சும்மா இவர் படத்தை பார்த்தாலே நம்மளுக்கு அத்தனை பெரிய விஷயங்கள் நடக்கும். இவர் மந்திரத்தை சாண்ட் பண்ணாலோ இல்லை இந்த மந்திரத்தை சொல்லி, இதுல என்ன ஒரு அழகான ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம மந்திரங்களுக்கு ஒரு அதிர்வு இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த மந்திர அதிர்வு நம்ம வீட்டில் சிலை வச்சிருப்போம், இல்லை ஒரு எந்திரம் வச்சிருப்போம், அதுலெல்லாம் இந்த அதிர்வுகள் போய் பதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பசங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்களா, இவரை ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க பொம்மையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பொம்மையில பக்கத்தில் வச்சுட்டு இவங்க அதிர்வு அந்த மந்திரங்களை சொல்வார்களாம். இந்த மந்திரத்தை சொல்வாங்களாம். ஓம் அமோக பூஜா மணி பத்ம வஜ்ரே ததகத விலோகித சமந்த பிரசாரஹம்.
இதுதான் இவருடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நாம சாண்ட் பண்ணிக்கிட்டே ஒரு சும்மா நம்ம ஒரு கையை வச்சுட்டு எப்படி எந்திரங்க எழுதும்போது நம்ம மந்திர உருவு போட்டு அந்த எந்திரத்துல பவர் கொடுக்குறோமோ, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகள் விளையாடும் அந்த பொம்மை மேல் கூட கையை வச்சுட்டு, இல்லை அந்த குழந்தைகளோ இல்லை வயசானவங்களோ கேட்குற மாதிரி கத்தி இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல கேட்டாலே போதுமாம், யார் இந்த மந்திரத்தை காதால கேட்குறாங்களோ அவங்க பாவங்கள் எல்லாம் குறைந்துருமா. அது மட்டுமல்ல, இந்த குழந்தையோட பொம்மையெல்லாம் நம்ம வச்சுட்டு நம்ம அதில் மந்திர அதிர்வுகள் விழுற மாதிரியோ இல்லை அந்த பொம்மைகளை தொட்டுக்கிட்டோ நம்ம மந்திரங்கள் சொல்லும்போது இந்த குழந்தை அந்த பொம்மையோட விளையாடும் போது, சப்போஸ் எல்லாமே ஒரு கர்ம வினையில் தான் நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா? குழந்தை எல்லாம் இந்த ஜென்மத்தில் நல்ல குழந்தையாக தான் இருக்கு. போன ஜென்மத்தில் ஏதாவது ஒரு பாவம் பண்ணி இருந்தாலும் இது அந்த டாய்ஸோட விளையாடுது இல்லையா, அந்த பொம்மைகளோட விளையாடுது இல்லையா, அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைக்கு இந்த கர்ம வினையிலெல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டா. அப்போது தாய்மார்களோ இல்லை தாய் தந்தையரோ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொம்மைகள் எல்லாம் வச்சு ஆடுற குழந்தைகிட்ட இந்த மந்திரத்தை நல்லா கேட்குற மாதிரியோ இல்லை இந்த பொம்மைகள் இருக்கிற இடத்துல உட்காந்து சேன் பண்ணுற மாதிரியோ பண்ணுவாங்களாம். அப்படி பண்ணும்போது அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் கர்ம வினையை அனுபவிக்கும் அப்படிங்க நினச்சிருக்காங்களோ, இல்லை கர்ம வினை எடுத்துட்டு இந்த ஜென்மத்துக்கு வந்திருக்கோ, அதையெல்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லை, சங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த சங்கு ஊதுனா அந்த சங்கோட ஒலி கேட்டாலே, மந்திர ஒலி கூட இல்லை, சங்க கையில வச்சுட்டு சங்குல மந்திரம் சொல்லிட்டு அந்த அதிர்வுகள் சங்குல போய் பதிஞ்சிருக்குமா. அந்த சங்கு ஊதினாலே அந்த சங்கு ஒலி எங்கெல்லாம் கேட்குதோ அவர்கள் செய்த பாவத்தை கூட போக்கிடுமா. இது எப்படி ஒரு புதுசா இருக்கு. இந்த மாதிரி நம்ம மிச்ச எல்லா கடவுளும் சொல்லலாங்க, இவங்க இதை தீர்ப்பாங்க அது. ஆனா இந்த அமோக பாஷாக்கு மட்டும் அத்தனை ஆற்றல் உண்டு அப்படின்னு நம்பப்படுது. அவ்வளோ ஒரு பவர் கொண்டது இந்த மந்திரம் இவரும். ஸோ நாம ஏதோ ஒரு கர்ம வினையினால பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்போம் நம்ம வாழ்க்கையில. இல்லை எனக்கு இதெல்லாம் தடையா இருக்கு, என்னால வந்து நிறைய தடவை நம்மளை நாமே வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி, ச்சே எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் மாத்திரம் ஏன் இப்படி இருக்கேன், நான் எவ்வளோ நம்பினேன் ஏமாத்திட்டாங்களே, என் வாழ்க்கை இப்படி போகுது, அப்படிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறோம் இல்லையா? நான் என்ன பாவம் செஞ்சேனோ நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். அவங்களெல்லாம் கூட இந்த அமோக பாஷா மந்திரத்தை சேன் பண்ணால் எத்தனை ஜென்மங்களாக நீங்கள் பாவத்தை சேர்த்து வச்சுருக்கோம், அந்த பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து பாவங்கள் குறையுமாம். இந்த மந்திரம் நம்ம உச்சரிக்க கூட வேண்டாம், வேற யாராவது உச்சரித்து அதை நம்ம காதுல கேட்டாலே நம்ம செய்த பாவங்கள் வாஷ் அவுட் ஆயிடுமா.
எப்படிப்பட்ட பாவங்கள், பயங்கரமான அதிபயங்கரமான பாவங்கள் கூட சரியாயிடுமா. அப்படி சில டைம்ல நம்ம ஜாதகத்துல சொல்லுவாங்க, நீங்க போன ஜென்மத்துல ஏதோ பெருசா பண்ணிட்டீங்கங்க, என்னால் உங்களை வந்து இதுக்கு தீர்வுமே கிடையாது. நிறைய பேர் பிரம்மஹதி தோஷம். இந்த பிரம்மஹதி தோஷம் வந்து நம்மளை அப்படியே ஒட்டிக்கும். அது ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஒரு கொலை பண்ணியிருந்தாலோ ஏதோ அந்த மாதிரி இருந்தால், மெயினாக நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம். தாய் தந்தரை ஏதாவது பண்ணியிருந்தாலும் வந்திருக்கலாம், இல்லை சொத்துக்காக ஏதாவது பண்ணியிருந்தா அந்த பிரம்மஹதி தோஷம் கூட பிடிச்சிருக்கும். அப்படிப்பட்ட தோஷத்தின் ஆற்றலை, தாக்கத்தை கூட இது குறைக்கக்கூடியமா இந்த அமோக பாஷாவோட மந்திரங்களும் அவர் பிக்சரும். ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை வந்து நம்ம வீட்டில் எங்கேயாவது வச்சுட்டு வர போகிற பார்த்துட்டு இருந்தாலே போதும், அத்தனை பாவங்களும் போக்கும். பயங்கரமான பிரச்சனையில இருக்கேன், எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் இது வந்து கர்ம வினையினால் நீங்க அனுபவிக்கிறீங்கன்னு சொல்றாங்க. குருமார்கள் போனா உன் கர்ம வினையினால் நீ கஷ்டப்படுற, உடல் உபாதைப்படுற அப்படின்றாங்க. அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அமோக பாஷா மந்திரம் அவங்க காதுல கேட்குற மாதிரி சொல்லலாம், இல்லைன்னா அவங்க பார்க்குற மாதிரி இந்த பிக்சரை வைக்கலாம். அமோகமான வாழ்விற்கு அமோக பாஷாவை ஃபாலோ பண்ணலாம்.